மாயப்பொண்ணு முத்துக்குருமனோட சேட்டைக்கார முத்துக்குருமனோட காலை வணக்கங்கள். Good morning Maya, good morning, good morning சொல்லிருங்க. Good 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 morning. நீ உட்கார்றா, நீ உட்கார்றா, உட்கார். Sit down, sit down. இவர் இவர் காலை வணக்கம் சொல்ல வேண்டாம், கையை பிடிச்சி உட்காராருமா. இன்னும் பெத்தவர் பெத்தவர் தங்கம். ரொட்டி வேணுமா, ரொட்டி வேணுமா? மாயப்பொண்ணு மாயப்பொண்ணு பிடிச்சிக்குங்க, வாங்கிட்டு ஓடுங்க. முத்துக்குறும்பு முத்துக்குறும்பு முத்துக்குறும்பன் முத்துக்குறும்பன் என்ற ஜெட்லி, கமான் கம், எடுத்துக்குங்க. Good, very good. உட்காந்து ஹலோ சொல்ல சொன்னால் சேட்டை, கொஞ்சம் சேட்டை அதிகம்தான் என் முத்துக்குறும்பனுக்கு, என் அழகர் சாமியோட குதிரைக்கு, தங்கம் மயிலுக்கு, ராஜா குட்டிக்கு. என் அழகு ராஜாமா அவர், என் அழகு ராஜா சேட்டைக்காரரு, என் சேட்டைக்காரருமா, இங்கே வம்புக்காரருமா அவர். காலை காலை பிடிப்பாருமா தங்க மயில். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், காலை வணக்கங்கள் எல்லாத்துக்கும். விடிகிற பொழுது எல்லாத்துக்கும் இனிமையான சந்தோஷமான பொழுதாக இருக்கணும்னு இறைவனை வ வேண்டிக்கிறேன். எல்லாத்துக்கும் எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும் கடவுளே. எல்லாத்துக்கும் எல்லாமே நல்லதாக நடக்கணும் இறைவா. மாய பொண்ணு வாங்கிட்டு போங்க. வாயிலா ஜீவன்களை பார்த்தா உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உணவு கொடுங்க. வீட்டில் வளர்க்குறதா இருந்தாலும் சரி, வெளியில் ரோட்டில் இருக்கிற ஸ்ட்ரீட் டாக்காக இருந்தாலும் சரி தான், அவங்கள கண்டுக்காமல் போகாதீங்க. நம்மளை விட்டு அவங்களுக்கு வேறு யாரும் கிடையாது. ஒவ்வொருத்தரும் அப்படி வந்து மனசில் வந்து ஒரு நான் ஒரு முடிவு எடுத்துக்கிறணும். ஏன்னா எனக்கு என்ன உனக்கு என்னன்னு போனோன்னா ஆளுக்காள் போட்டி போட்டு அது பட்னியாக போயிடும். பாருங்கள், கூண்டுக்குள்ளே இருக்கும் போதே இந்த பப்பு குட்டியை வந்து அவள் எப்படி வந்து ரவுடி ரங்கம்மா வந்து சொர்ணாக்கா வந்து மிரட்டுறான்னு பாருங்க தங்க பிள்ளைய. பப்பு ரொட்டி வேணுமா தங்கம், ரொட்டி வேணுமா? இந்தையா இந்தையா இந்த இந்த எப்படி கொடுக்கறது? இந்த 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 சாப்பிடு வா வா, நம்ம போகலாம். அவளுக்கு ஒரு ரொட்டி கொடுத்துட்டு வந்திருக்கேன். அப்புறமேட்டு வாங்க வாங்க. ஒரு பே பை கட்டப்பையை அப்படியே மறந்து வெளியே விட்டோம் போல். பாருங்கள், சல்லி சல்லியாக பிச்சை எறிஞ்சிருக்காங்க. என் அழகர் சாமி குதிரை தான் கெட்ட வேலை நிறையா பார்க்குது. மொதல் மாயா தான் ரொம்ப பாப்பா. வாங்க ரொட்டி சாப்பிடு வாங்க, காமான் வாங்க வாங்க வாங்க. கேட்டு திறக்கிற வேலை வந்துடுச்சு. அதனால் கேட்டை திறக்க போயிட்டே. இந்தாங்கய்யா இந்தாங்கய்யா வாங்கிட்டு போங்கய்யா. ஐயோ என் பிள்ளை வெறும் தரையை நக்கிக்கிட்டு இருக்குமா. அச்சோ என் குழந்த ஏமாந்து போயிருமே. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் நம்ம தகுதிக்கு என்ன முடியுமோ அந்த அளவுக்கு வாயில்லாத ஜீவன்களை பார்த்தீங்கன்னா உணவு கொடுங்க. ஒரு பறவையை பார்த்தா கூட இப்படி அரிசி அள்ளி போடுங்க. ஒரு அணிலை பார்த்தா இப்படி சோறு வைங்க. ஒரு ஸ்ட்ரீட்டில் போகிற டாக்குகளை பார்த்தீங்கன்னா ஏதோ முடிஞ்சது ஒரு பிஸ்கட் பாக்கெட்டோ அல்லது ஒரு நேரம் சாப்பாடோ வாங்கி கொடுங்க. பாவங்க எங்கே போங்க. நான் என்னால் முடிஞ்சது ரெண்டு மூணு நாயை வச்சு பராமரிக்கிறேன். ஸ்ட்ரீட் டாக்கெல்லாம் பார்த்தா நான் சாப்பாடு இல்லைன்னா கூட வீட்டில் செஞ்சு கூட போ போடுவேன். நம்ம தெரு நாயெல்லாம் இங்கே வரும் ரோ வாசலில். அப்போ சாப்பாடு மிச்சம் மீதி இருக்கிறது இவங்க சாப்பிட்லன்னு சாப்பிட்றாங்க. இவங்களுக்கு மீஞ்சி இருந்தால் கூட வெளியில் வச்சுருவேன். ஒரு அந்த கல் மேலே திட்டு மேலே வச்சோம்னா வந்து சாப்பிட்டு போங்க. இவங்க கத்தி குமிப்பாங்க. இருந்தாலும் நான் கேட்டை பூட்டிடுவேன், இதுக்கு போய் எதுவும் அராச்சு அராத்து பண்ணிடுங்கன்ட்டு. அப்புறம் ரொம்ப அந்த பக்கம்லாம் எங்கள் சர்வீஸ் ஸ்டேஷன் அந்த முன்னாடி ஆஃபீஸ் பக்கம்லாம் டாக்கு வரும். பிஸ்கட் பாக்கெட்டு பத்து ரூபா பாக்கெட் இருபது ரூபா பாக்கெட் வாங்கி அப்படியே கொட்டி வச்சுருவோம். கொட்டி வச்சா வந்து எல்லா நாயும் வந்து சாப்பிட்டு போகும். அல்லது சாப்பாடை கூட வீட்டில் மிச்சம் இருந்தால் அள்ளிட்டு போய் அங்கே வைப்பேன். என்ன முடிஞ்சது செய்வேங்க. ஒரு அணில் நாலு வருஷம் வளர்த்துக்கிட்டு இருக்கேன். இந்தா முத்து குருமனுக்கு கடவாயிலேருந்து இங்கிட்டு பூரா பல்லு இல்லை. கடவாயிலையும் முன்னாடி மாத்திரம் தான் இருக்குது பல்லு, சைடு பல்லு இல்லை.
இன்னும் முளைக்கலையா என்னமோ, முளைக்கல முளைக்கும்.
இல்லை இந்த சைடு பல்லு இல்லை, அதான் ரொட்டி போய் பொட்டிக்குது.
அதான் அதான் என்ன தொலைப்பாரு பிள்ளைங்களுக்கு கேட்ட வயசாக ஒரு வருஷம் ஆகி முளைக்கும் போல. கடா பல்லு மட்டும்.
ம் இருபத்தோரு வயசு வேலை முளைக்கும் கடவா பல்லு நமக்கு. நான் பெத்த அழகர் சாமி குதிரை. காலையில் என் முட்டு முத்து அழகிய காலையில் யானா அழகு தங்கத்தை காணா, முத்து பையில காணா. அவன் காலிக்கீழ தான் நின்றுருந்தான். வேணும்னே பார்த்துக்கிட்டு மாயாட்ட கேட்குற மாதிரி நான் ஆக்ஷன் பண்ணேன். இவனு எத்தனை தடவை கூப்பிட்டேன் நான் என்னைய, அதுவும் கத்தி கூப்பிட தெரில குழந்தைக்கு அப்படின்னா. நான் பார்க்காத மாதிரி எங்கடா மாயா முத்தை காணேன் பயலை காணாண்டுக்கிட்டே இருக்கேன்.
காலை வச்சு சுரண்டி பார்க்குறேன், நம்மளை பார்க்கவே இல்லை. கடைசி எங்களுக்கு கீழே இருக்க கால் கெண்ட காலை கச்சின்னு பிடிச்சிக்கிட்டேன். பிடிச்சிக்கிட்டு நான் தான் இருக்கேன் அம்மா, எங்கம்மா தேடுறீங்க? அறிவுமா அம்மா, என் பிள்ளை எம்பிட்டு அறிவோ, என் பிள்ளைக்கு எம்பிட்டு அறிவுமா, தங்கத்துக்கு நான் பெத்த தங்கத்துக்கு அறிவுப்பா. மாயா, நான் பெத்த தங்கத்துக்கு அறிவு. ஒரே ஒருத்தவங்க கமெண்டில் போட்டிருந்தாங்க ஃபிஃப்டி ஃபிஃப்டி பிஸ்கட் கொடுங்கன்ட்டு. அது அதெல்லாம் இது சாப்பிடாதுங்க. அதை போட்டால் சாப்பிடுதோ என்னமோ தெரியும். நாங்கள் அதெல்லாம் கொடுத்துரு கொடுக்கறது கிடையாது. பிஸ்கட்டுன்னு கொடுத்தா சாப்பிட தான் செய்யும். மேரி பிஸ்கட்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இதில் கொடுத்தோம். இது நல்லா மொறு மொறுன்னு மென்று சாப்பிட்றதுக்கு தோதா இருக்குல்ல. அப்போ அது நறுக்கு முறுக்குன்னு மென்று சாப்பிட்டா அதுக்கு இந்த கண்டதை கடிதை கடிக்குது பாருங்க. அந்த அந்த ஃபீலிங் இல்லை, அந்த ஒரு எதைவாச்சும் கடிக்கணும் போல் இருக்கும் அது பல்லுக்கு துரு துருண்டு. அப்போ இந்த மாதிரி சாப்பாடு மொறு மொறுன்ற சாப்பாடை கொடுத்துட்டோம்னா நல்லா சாப்பிட்டுட்டு ஃப்ரீயாக போய் படுத்து தூங்குவானுங்க. வயிறு நிறைஞ்ச மாதிரி இருக்கும் காலையிலே. சில பேர் சொல்லுவாங்க நாய்க்கு நிறையா சோறு போடாதீங்க, போட்டிங்கன்னா அது சுறுசுறுப்பாகவே இருக்காது, காவ காக்காதுன்னு. ஏங்க அதை நம்ம பிள்ளை மாதிரி பெத்த பிள்ளை, நம்மளுந்தே மனுஷங்க மூணு நேரம் சாப்பிடாமையா இருக்கும், நம்ம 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 அவங்கவுங்க வேலைகளை பார்க்காமையா இருக்கும். அப்படிலாம் கண்ட்ரோல் பண்ணாதீங்க. மூணு நேரம் சோறு போடக்கூடாது, வைக்கக்கூடாது. நான் காலையில் ரஸ்க்கு கொடுத்துருவேன் கண்டிப்பாக. ஒரு பாக்கெட்டாக இருந்தாலும் சரி, இந்த பாருங்க ஒரு பாக்கெட் காலி ஆயிடுச்சு, இன்னொரு பாக்கெட் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அது எவ்வளோக்கு சாப்பிடுதோ கொடுப்பேன். ஒவ்வொரு நாளைக்கு ஃபுல்லாக சாப்பிடாது, பாதி வச்சிரும். ஒரு ரெண்டு ரஸ்க் வாங்கிட்டு போதுன்றுவானுங்க. அப்படி இன்றைக்கி இந்த அவள் பசிக்கிற அளவுக்கு சாப்பிடுவானுங்க. எவ்வளோ சாப்பிட்றாங்களோ அவ்வளோ அளவுக்கு கொடுப்பேன். இதுதான் லிமிட்டு கிடையாது. நாலு ரொட்டி உனக்கு நாலு உனக்கு நாலு அவ்வளோதான் அப்படிலாம் கிடையாது. அதனால் நல்லா சாப்பாடு போடுங்க, வயிற்றுக்கு சாப்பாடு போடுங்க. பாவம் அவங்க காவல் நமக்கு என்ன இப்போ யாராச்சும் வந்தால் குலைச்சா நம்ம கண்டுக்கிறணும், நம்ம சு சுதாரிப்பாக இருந்து முழிச்சுக்கிறணும். எதுக்கு குலைக்குது நாய், என்ன எவருன்னு நம்ம பார்த்துக்கிறணும். அதை விட்டு அவன் போய் திருடனை தாவி பிடிச்சி குறவலையை பிடிச்சி க ஜெயிலில் பிடிச்சி கொடுக்க போகிறாங்களா, போலீஸில் பிடிச்சி கொடுக்க போகிறானுங்களா? அதெல்லாம் கிடையாது. அவனுங்க நமக்கு ஒரு எச்சரிக்கைக்காக வந்து கொலைக்கு குலைப்பானுங்க, அதில் நம்ம சுதாரிச்சுக்கிறணும். அதை விட்டுட்டு சோறு போட்டால் சுறுசுறுப்பாக இருக்காது அப்படின்ட்டு சாப்பாடு போடுவேன் நான். மத்தியானம் நல்லா ரெண்டு மணிக்கு ஒன்றரை மணிலேருந்து ரெண்டு மணி நல்ல சாப்பாடு சிக்கனோடு போட்டுருவேங்க. அப்புறம் ஒரு ரெண்டரை டு மூணுக்குள்ளே அவுத்து விடுவேன். பாத்ரூம் போகிறதுனா போயிட்டு வந்து படுத்துக்குங்க, நைட்டு வரைக்கும் திருப்பி கூப்பிடாதுங்க. நைட்டு ஒரு எட்டு டு எட்டரை மணிக்குள்ளே சாப்பாடும் போட்டு ஏழே முக்கால் எட்டுக்கெல்லாம் சாப்பாடும் போட்டுட்டு நல்லா சாப்பாடு போடுவேன். வயிற்றுக்கு சாப்பாடு என் நாயெல்லாம் சோ சோம்பேறியாலாம் இருக்காதுங்க. ஒரு நல்லா சுறுசுறுப்பாக இருப்பாங்க. விடிய விடிய துளியூன்னு சத்தம் கேட்டாலும் கத்துங்க. ஒரு பூச்சி வட்டம் வந்தாலும் விரட்டுங்க. அதெல்லாம் நல்லா தெளிவாக தான் இருக்கும். அவ்வளோதான் அதோட வேலை. அது என்ன அப்புறம் வேறு என்ன பார்க்கும்? நமக்கு எச்சரிக்கை பண்ணும். ஒரு பூச்சி வட்டம் வந்தால் வேறு நாய் இருக்கிறதுனால வராது வீட்டில்.
அவ்வளோதான்ப்பா. அதுக்காக அதுக்கு சாப்பாடு போடாமல் சாயந்தரமே போட்டோன்னா விடிய விடிய பாவம் பசியில் எதையும் கடிக்க கடிக்கும். எது சிக்குனாலும் கடிச்சு எறியும் பசிச்சா. அதை ஏன் நம்மளே வெறித்தனமாக ஆக்கணும்? நல்லா சோறு போடுங்க சாயந்தரமானா. நல்லா எல்லாத்துக்குமே ரெண்டு மூணு நாய்க்குமே நல்லா நான் நல்லா சாப்பாடு மத்தியானமே எக்ஸ்ட்ரா வச்சுருவேன் நான் சாப்பாடு. எங் நாங்கள் சாப்பிட்ற வள்ளுவர் வள்ளுவர் அரிசி ஆர்ஆர் ரைஸ் மில் திரு சின்னத்தாராபுரம் வள்ளுவர் அரிசி தான் நான் வாங்குவோம். அந்த அரிசி சாப்பாடு தான் இவங்களுக்கும் போடுவேன் நான். ரேஷன் அரிசி சாப்பாடு போட மாட்டேன். ரேஷன் அரிசி சாப்பாடு நான் யாராவது கேட்டாங்கன்னா நம்ம வீட்டில் வாங்கி அவங்களுக்கு கொடுப்பேன். அல்லது மாடு வச்சுருக்கவங்க கேட்பாங்க கொடுப்பேன் நான். உண்மையை தான் சொல்கிறேன் நான். ரேஷன் அரிசி சாப்பாடு நாங்கள் மாவு கூட நான் கடையில் வாங்குறதுனால ஆட்ட மாட்டோம். யாராவது தெரிஞ்சவங்க சாப்பிட்றவங்க கேட்டால் கொடுத்துருவேன், அவ்வளோதாங்க. நான் நாய்களுக்கெல்லாம் ரேஷன் அரிசி சாப்பாடு போட என்னோடய மூணு நாய்களுமே சாப்பிடாதுங்க. ஏன்னா குட்டியிலேருந்து நம்ம பழக்கணும் அதெல்லாம் சாப்பிட்டா சாப்பாடு போட்டு. நான் நமக்கு ஒரு ஓலை அவங்களுக்கு ஒரு வீட்டில் மூணு பேர் இருந்தால் சாப்பாடு போட மாட்டோமா நம்ம பிள்ளைங்க இருந்தால்? அதனால் ரெண்டு ஓலையெல்லாம் வைக்க மாட்டேன். ஒரே ஓலை தான் காப்படி அரிசி சேர்த்து போடுவேன், அவ்வளோதான். மத்தியானம் நல்லா சாப்பாடு போட்டு மீதி சாப்பாடை ஈவினிங் ஃபுல்லாக ஒரு எட்டு மணி வாக்குள்ளே நல்லா சாப்பாடு வயிற்றுக்கு போட்டு அவுத்து விடுவேன். நைட்டு அவுத்து விட்டோம்னா விடிய விடிய என் பிள்ளைங்க ஏதாச்சும் சின்ன இது ஒன்று வந்தாலும் விரட்டுவானுங்க, குலைப்பானுங்க. கேட்டில் நின்று குலைச்சாங்கன்னா நாங்கள் வீட்டுக்குள்ளே கேமரா வச்சுருக்கேன், அதில் பார்ப்பேன் நான் எதுக்கு குலைக்கிறாங்கன்னு. ரோட்டில் நாய் போகும் குலைப்பானுங்க. அப்புறம் யாராச்சும் ஒரு நம்ம மு நம்ம தெரு நம்ம வீடு தான் முட்டு சந்து லாஸ்ட்டு, அதனால் அங்கிட்டு யாரும் திரும்பி இங்கிட்டு போகிறதுக்கு வாய்ப்பில்லை. எங்கள் வீட்டுக்கு வரவங்க வருவாங்க, இல்லாட்டி எய்த்த வீட்டுக்கு வரவங்க வருவாங்க, அவ்வளோதான். நைட் நேரத்தில் யாரும் வரமாட்டாங்க. அதனால் அந்த இதில் அந்த இதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவன் நாய்க வரும், ரோட்டில் போகிற ஸ்ட்ரீட் டாக் ஏதாச்சும் வந்துச்சுன்னா இவங்க வவ்வுன்னு க குலைப்பானுங்க. அப்புறம் பாம்பு இப்போ எப்பயாச்சும் என்றைக்கா ரேர் தான் இருக்கும். முந்தியெல்லாம் இடம் இப்போ இடத்த நிறைய சுத்தம் பண்ணிட்டோம் சுற்றியில். அப்படி வந்து எதுவும் குலைக்கிறாங்களேன்னு தவிர இன்ன வரைக்கும் நாங்கள் பார்த்ததில்ல. பாம்பெல்லாம் உள்ளுக்கு வந்துலாம் இவங்க குலைச்செல்லாம் பார்த்ததில்ல. தவக்காலை அணில் எலி கிடச்சா விட மாட்டானுங்க, பிடிச்சே விடுவானுங்க. ஆனால் சிக்கிற அளவுக்கு அவங்க ஓடிடுவானுங்க. இவங்க இருக்கிறனால தவளை கிவளையெல்லாம் காணாம். பின்னாடி அந்த செடி பக்கம் ஒன்று இருந்துச்சு. நல்லா சாப்பாடு வயிற்றுக்கு ரெண்டு நேரமாச்சும் நல்லா நிறையா வயிற்றுக்கு போடுங்க. ஒரு நேரம் ஏதாச்சும் ஒரு காலையில் நம்மளாம் டீ குடிப்போம், அதுக்கு பாவம் பொக்கு பொக்குன்னு மூஞ்சியை பார்த்து விடிய விடிய காவை காத்ததுக்கு விடிய விடிஞ்சு நம்ம பிடிச்சி கூண்டுக்குள்ளே அடைச்சி வச்சாலோ இல்லை கட்டி வச்சாலோ அது பசிக்காதா குழந்தைங்களுக்கு? நான்லாம் அதனால தான் என்னன்னாலும் சரி எனக்கு சோத்துக்கே இல்லாட்டி கூட பரவாயில்லன்ட்டு காலையில் ரஸ்க்கு ஒரு பாக்கெட்டாக இருந்தாலும் ரெண்டு பாக்கெட்டாக இருந்தாலும் அவங்களுக்கு வாங்கி மொதல் வச்சு நைட்டு என்ன வேலை இருந்தால் வாங்கி வச்சு போடுவேன். அவங்க வேண்டதை சாப்பிட்டுட்டு மிச்சம் இருந்தால் ஏ முத்தே அங்கே ஒரு ஒரு ஓடு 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 ஓடிட்டா ஓட்டா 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 அவளை பிடிக்கிறதுக்கு அவளை பிடிக்க மாய பொண்ணு வாங்கய்யா மாய பொண்ணே மாய பொண்ணே அப்படி ரஸ்கை வச்சுட்டு ரெண்டு பேரும் போயிட்டான் பாத்ரூம் போகிற பொண்ணு இங்கே வாயா, இந்த பொண்ணு இந்தா இந்தையா மாயம்மா அழகு வா. என் அறிவாளி பொண்ணு, என் அறிவாளி தங்கம் எங்கே இருக்குது? என் அறிவாளி தங்கம் மாய பொண்ணு மாயக்கா வாடி வா. எங்கள் ஊர்லலாம் மதுரை சைடில் மாயக்கான்ற பேர் ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். எங்கள் கேஸில் ஃபுல்லாக அப்படி வைப்பானுங்க. மாயக்கான்ற மாயக்காண்டா அந்த சாமி குலதெய்வத்துக்கு கொடுக்குற பேர். பெண் ஆம்பளையாக இருந்தால் மாயாண்டி, அதே பொண்ணு குழந்த பிறந்துடுச்சுன்னா மாயாக்கா, மாயாதேவி, மாயக்கா தான் அதிகமாக வைப்பாங்க பழைய ஆளுக. மாயக்கான்ற பேர் நிறைய பேர்த்துக்கு இருக்கும் எங்கள் ஊர் பக்கம், மதுரை பக்கம்லாம். என்னை கட்டி கொடுத்த ஊர் தான் திண்டுக்கல். அம்மா வாடி, இந்தடி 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 அம்மா குட்டி ஆடி இந்தடி. பிள்ளைக்கு என்னன்னு தெரில, பிள்ளை ரெண்டு ரொட்டி மூணு ரொட்டி தான் இப்போலாம். அது என்னன்னு தெரில, போய் ஆஸ்பத்திரியில் டெஸ்ட் பண்ணணும். சாப்பாடெலாம் நல்லா சாப்பிட்றா, வேறு எதுவும் ஒரு கன்சீவ்னா எப்படி எனக்கு கண்டுபிடிக்கிறதுன்னு தெரியல. மாயா கூட முத்துக்குருமே ரொம்ப சேட்டை பண்ணிக்கிட்டு திரிஞ்சான் ஒரு பதினஞ்சு இருபது நாளைக்கு முன்னாடியெல்லாம், ஒரு மாதம் இருக்கும். அடே தம்பி வெயில் அடிக்குது, ஒடியாந்துரு, கருத்து போவ தங்கம். என் கருத்து போகும், என் அழகர் சாமி குதிரை கருத்து போகும்பா. என் அழகர் சாமியோட குதிரை கருத்து போகும்பா. அழகு ராஜா எங்க இருக்காரு? முத்து குறும்பு, ராஜா குறும்பு, மந்திரி குறும்பு, மாய பொண்ணு, என் மாயம்மா வாங்கடி வாங்கடி அழகு ராஜாக்களா தங்கங்களா வாங்க. கூப்பிட காலையில் கூப்பிட கூப்பிட வச்சுக்கிட்டே இருப்பானுங்க. ரொட்டி ப தின்னானுங்க, சாப்பிட்டா முக்கால் அரைப்பா ரொட்டி சாப்பிட்ருக்கேன். டே தம்பியம்மா வாடி அழகு. ஆமாம், ஏன் கஷ்டப்பட்டு மூ வாட்டர் கேனை மேலே ஏறி எடுத்துகிட்டு வந்தேன். இந்த மாய பொம்பளை பிடுங்கிட்டு வந்துட்டா. இங்கே பாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு பேரும் சண்டை போட ஆரம்பிச்சிட்டானுங்க. கூண்டுக்குள்ளே அடைக்கலாம். விடுங்கடா, சண்டை கட்டாதீங்க தங்கம். வாட்டர் can ரெண்டு பேர் வச்சு நிறைய வாட்டர் can போட்டேன்ல, பூரா இங்கே வருங்க. நிறைய வாட்டர் can இவங்க அப்பளமாக ஆக்கி வச்சுருக்காங்க பாருங்க. நைட்ல எல்லாம் போடலன்னு வச்சுக்கோங்க, என்ன செடி கிடச்சாலும் பூச்செடி கீச்செடி ஒன்றும் விட மாட்டானுங்க, பூராத்தையும் கடிச்சு எரிஞ்சிருவானுங்க. கீழே ஒரு ரோஸ் செடி வைக்க முடியல. வச்சா தொட்டியில் வைக்கிற செடியை பூரா பாருங்க இங்கே தூக்கி வச்சுருக்கேன். தொட்டியில் செடி வச்சா அது பூரா தோண்டி எடுத்து போடுறது. அங்கே காம்பவுண்டுக்கு அங்கிட்டு பாருங்க, ஒரு தொட்டி மேலே தூக்கி தண்ணி வச்சுருக்கேன். ஒரு செடி விடலைங்க, ரோஜா பூலாம் மட்டமாக ஆகி போச்சு, பூரா அங்கே அடிச்சடிச்சாங்க. இது பூரா எங்கள் வீட்டில் பிச்சி பூ செடி. இப்போ சீசனால் நிறைய பூ சாமிக்கு பிடிங்கி கட்டி கட்டி போடுவாங்க.
இதெல்லாம் கடிச்சு போடுறாங்கண்டு பாருங்க. இதெல்லாம் கடிச்சு போடுறாங்கண்டு இங்கே பாருங்க. இந்த பக்கம் இப்படி தடுப்பு போட்டு வச்சுக்க பாருங்க. இங்கிட்டிருந்து வந்துரு வந்து இதை செடியை பூரா வேரோட கடிக்கிறாங்க. இந்த மாதிரி ஏற்கனவே கடிச்ச வேறு கை துணியை போட்டு கட்டி உசுரை காப்பாற்றி வச்சுருக்கேன். பாதுகாப்பு பண்ணி வச்சு ஒத்த செடி கீழே வைக்க முடியாது. என்னமோ எலுமிச்சக்காய் ஒன்று தான் கீழே தொ எடுக்க மாட்டானுங்க, புளிக்குன்னு தொட மாட்டானுங்க. அப்பளமாக ஆக்க வரைக்கும் பாரு. இந்தா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவனுங்களெல்லாம் போய் அடைக்கலாம். சேட்டை சேட்டைக்காரனுங்களை வார அப்பளம் அப்பளமாக சத்தம் கேட்குது. ஆ ஏ ஏ ஏ மாயா, அவன் அவன் வேறமா அவன் கரெக்டாக வாயில் கரெக்டாக மூடி பக்கம் பிடிச்சிட்டான். அவன் இழுத்து பார்க்குறாங்க அவர். ஆ அவன் மூடி பக்கம் பிடிச்சி விட விடலை. பையன் வாய் வலிக்கும். ஏய் புரி புரி, குச்சி எடு, குச்சி எடு, நிக்கி குச்சி எடு. ஆ அவன் கஷ்டப்பட்டு எடுத்து வச்சுக்கான்ல. ஆடியப்பா போட்டேன்னா வச்சுக்கோ. அவன் செத்தனா விளாண்டுட்டு போகிறேன், ஒன்று விடாத, பிடிங்கி பிடிங்கி வச்சுக்கோ அவன்கிட்ட இருந்து. கொஞ்ச நேரம் அது விளாண்டுட்டு போகுது, பாவம் இல்லையா. அங்கே திண்ணையில் ஏற மாட்டாப்புல நின்று ஏறி எடுத்துகிட்டு வந்துச்சு என் குழந்த. கழட்டிட்டான், மூடியை கழட்டிட்டான். நம்ம அதை போட்டு நசுக்கி போடணும், நசுக்கி போடணும். அந்த நசுக்கிட்டானுங்க. அந்த நசுக்கி போட்டால் தான் சந்தோஷம் முத்துக்குருமனுக்கு. மாயா வெளில ஓடிட்டா பின்னாடி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவங்களெல்லாம் அடைக்கலாம். டைம் ஆயிடுச்சு. Bye, see you.